Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க ஜார்ஜியா ஸ்டேட்ல ஸ்னெல்வில்லுங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல டார்கெட்டுங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட். அதுக்கு பக்கத்திலேயே பெரிய பார்க்கிங் லாட் இருக்கு. ஜெனரல் அந்த சூப்பர் மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர எல்லாருமே ஒரு ட்ராலியை மெதுவாக தள்ளிட்டு வந்து கார் பார்க்கிங்ல இருக்க தன்னோட கார்ல தன்னோட திங்ஸை எல்லாத்தையும் லோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அந்த டார்கெட்ங்கிற சூப்பர் மார்க்கெட்டு பயங்கர பிஸியா இருக்கு. நிறைய பேர் அந்த பார்க்கிங் லாட்ல வச்சு தான் பர்ச்சேஸ் பண்ண எல்லா திங்ஸையும் தன்னோட கார்ல லோட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி அங்க எல்லாத்துக்கும் ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது. அப்படி அந்த பார்க்கிங் லாட்ல பார்க்கும்போது ரெட் கலர்ல ஒரு கார் நிக்குது. அந்த காரோட சொந்தக்காரர் இருபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி அந்த கார்ல இருந்து இறங்குறாங்க. அந்த காரை இன்னொரு நபர் வழிமறிக்கிறாரு. அந்த ஆணுக்கும் இந்த காரோட ஓனரோட அந்த இருபத்தஞ்சு வயசு பெண்ணுக்கும் கடுமையான வாக்குவாதம் நிகழ ஆரம்பிக்குது. ஜென்ரலா இந்த மாதிரி சண்டை போடுறது நியாயம்தான். பட் ஒரு ஸ்டேஜில் அந்த கார்ல வந்த பெண்மணி என்ன பண்றாங்க, கத்தி கதறி உதவி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கேட்கும் போதுதான் எல்லாத்துக்குமே புரியுது அந்த பெண்மணி ஏதோ ஒரு ஆபத்துல இருக்காங்கன்னு. பட் பக்கத்துல போன அந்த நபர் தங்களையும் ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயந்துட்டு அந்த பார்க்கிங் லாட்ல இருந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்க, நைன் ஒன் ஒனுக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்கிறாங்க. அப்படி ஒரு ரெண்டு மூணு பேர் நைன் ஒன் ஒனுக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்டுட்டு இருக்கும் போதே திடீர்னு டமால்னு ஒரு துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கேட்குது. அதாவது இந்த இருபத்தஞ்சு வயசு பெண்மணியை இடைமறிச்ச அந்த நபர் தன்னோட துப்பாக்கியை எடுத்து அந்த பெண்மணியோட நெற்றி பகுதியில வச்சு ஒரே டைம் சுட்டதுல அந்த பெண்மணி அங்கேயே பரிதாபமாக இறந்து போயிடுறாங்க. இதை பத்தியும் போலீஸுக்கு தகவல் கொடுக்கப்படுது. பட் அந்த நபர் போலீஸ் வர்றதுக்குள்ளேயும் எஸ்கேப் ஆயிறாரு. இப்போ போலீஸ் அந்த டார்கெட் சூப்பர் மார்க்கெட்டோட பார்க்கிங் லாட்டுக்கு வந்து பார்க்கும்போது காருக்கு பக்கத்துல லெஃப்ட் சைடு அந்த பெண்மணி சடலமா கிடக்காங்க. அந்த பெண்மணியோட உடலை செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு குழந்தை அழுகிற மாதிரி சத்தம் கேட்குது. காருக்குள்ள எட்டி பார்த்த போலீஸ் ஆபீசருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. பத்தொன்பது மாச குழந்தை அந்த காருக்குள்ள அழுதுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. That means ஒரு பச்சிளம் குழந்தையோட அம்மாவை தான் ஈவு இரக்கம் இல்லாம சுட்டு கொலை பண்ணிருக்காங்க. லக்கிலி இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் அந்த குழந்தையை எதுவும் பண்ணாம விட்டுருக்கான். ஸோ போலீஸ் அந்த குழந்தையை காப்பாத்தி இறந்த இந்த பெண்மணியோட உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி பட்ட பகல மக்கள் பிஸியா இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டோட அந்த கார் பார்க்கிங் லாட்ல வச்சு சுட்டு கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணி யாரு, இந்த குழந்தைக்கு அதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்தது, எதுக்காக அந்த பெண்ணை கொலை பண்ணாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ட்விஸ்டட் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணி யாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பார்க்கிங் லாட்ல வச்சு பட்டப்பகல்ல சுட்டு கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணியோட பேரு ஹெதர் அப்படிங்கிற இருபத்தஞ்சு வயசு பெண்மணி. அவங்களுக்கு பத்தொன்பது மாசத்துல கார்சன்கிற ஒரு பையன் இருந்திருக்கான். இப்போ இந்த இன்சிடென்ட்டை பார்த்த நிறைய பேர்கிட்ட போலீஸ் விசாரிக்கும் போது ஒரு ஐ விட்னஸ் என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் கேஷுவலா கார் பார்க்கிங் நின்றுட்டு இருக்கும்போது இந்த பெண்மணி ஹெதர் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு தன்னோட பையனை காரோட பேக் சீட்ல வச்சுட்டு அவங்க காரை எடுத்துட்டு கிளம்பும் போது திடீர்னு அந்த பக்கம் குறுக்க அப்படி ஒரு நபர் ஓடி வந்து கார் முன்னாடி வந்து நிற்கிறாரு. உடனே ஹெதர் சடக்குன்னு அப்படி பிரேக் போட்டவன அந்த நபர் இப்படி பார்க்குறாரு. ஹெதருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. டே உனக்கு அறிவு இருக்கா, இப்படி இடையில வர்றையே அடிச்சு தூக்கிட்டா என்ன பண்ணுவேன்னு அவன் கூட சண்டை போறதுக்காக ஹெதர் கதவை திறந்துட்டு போகும்போது அந்த நபரும் ஹெதர் கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறான். இதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பயங்கர ஹீட்டட் ஆர்குமெண்ட்டை நடக்க ஆரம்பிக்குது. ஜெனரலா இந்த மாதிரி ஹீட்டட் ஆர்குமெண்ட் பப்ளிக் பிளேஸ்ல நிறைய நடக்கும். பட் அதுக்கப்புறம் ஹெதர் உதவி கேட்க ஆரம்பிக்க விட்டு தான் எல்லாரோட அட்டென்ஷனும் இந்த ஹெதர் மேல திரும்ப ஆரம்பிக்குது. இந்த இன்சிடென்ட்டை பார்த்த இன்னொரு ஐ விட்னஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஸோ இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் பார்க்க ரொம்ப ஒல்லியா இருந்தான், தலையில இவ்வளவு பெரிய முடி வச்சிருந்தான், இவ்வளவு பெரிய மீசை வச்சிருந்தான். பட் அதை பார்க்கும்போது எங்க எல்லாத்துக்கும் காமெடியா இருந்தது. ஏன்னா ஆள் பார்க்க இவ்வளவு ஒல்லியா இருக்கான், பட் அவனோட உடம்புக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இவ்வளவு பெரிய தலைமுடியும் மீசையும் இருக்கிறத பார்த்து நாங்க பல டைம் கேலி பேசிட்டு இருந்தோம். பட் எங்களுக்கு என்னமோ அதை பார்க்கும்போது அது ஒரு ஃபேக்கான விக்கு மாதிரியும் தெரியுது, அது ஃபேக்கான ஒரு மீசையும் மாதிரியும் தெரியுது. யாரோ ஒரு நபர் தன்னோட ஐடென்டிட்டியை மறைச்சிட்டு தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்கிற மாதிரி அதை பார்த்து ஐ விட்னஸ் ஃபீல் பண்றாங்க. ஸோ இப்போ ஐ விட்னஸ் சொன்னதுலேருந்து இந்த கிரைம் சீன்ல என்ன நிகழ்ந்திருக்கலாம்னு போலீஸுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. இப்போ போலீஸ் சிசிடிவி உதவியை நாடுறாங்க. அந்த ஏரியால சுத்தி இருக்கிற எல்லா சிசிடிவி காட்சியும் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபைனலா அந்த கொலைகாரன் அந்த சிசிடிவி காட்சிகளை மாட்டியிருக்கான். இவங்களை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கார் பார்க்கிங் லாட்டுக்கு பின்னாடி வேகமா ஓடி போயிருக்கான். அங்க நேரோவா ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு ஒரு காட்டு பகுதிக்குள்ள போகுது. அந்த ரோட்டுக்கு உள்ள போய் காட்டுக்குள்ள போய் மறைஞ்சு போயிருக்கான். பட் அங்க இருக்கிற ஒரு சிசிடிவி கேமரால இந்த கொலைகாரன் நடந்து போன எல்லா காட்சிகளும் பதிவாயிருக்கு. அன்பார்ச்சுனேட்டா கொலைகாரனோட ஃபேஸ் சரியா போலீஸுக்கு தெரியாட்டா கூட ஐ விட்னஸ் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய விக்கு வச்சிருக்கான், மீசை வச்சிருக்கான், பட் பயங்கர ஒல்லியா இருக்கான். பட் அவனோட பாடி லாங்குவேஜை பார்க்கும்போது ஒரு விஷயம் போலீஸுக்கு ரொம்ப வித்தியாசமா தெரியுது. அதாவது நம்ம எல்லாருமே இப்படி ஃபாஸ்ட்டாக காலை நடக்கும்போது நம்மளோட முட்டியை மடக்கி தான் நடப்போம். ஜஸ்ட் இப்படி நடக்கும்போது முட்டி லேசாக மடங்கும். பட் இந்த நபர் நடக்கும்போது மட்டும் அப்படி கால் வித்தியாசமாக ஸ்ட்ரைட்டான ஒரு பொசிஷனில் பார்க்குறாங்க. இது ஒன்று தான் போலீஸுக்கு வித்தியாசமாக தெரியுது தவிர அந்த சிசிடிவி கேமராலேருந்து அந்த கொலைகாரனோட கிளியரான ஒரு பிக்சரை போலீஸால கண்டுபிடிக்க முடியல. மேலும் கொலை செய்யப்பட்ட அந்த பெண் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த காருக்கு பக்கத்துல எந்த ஒரு ஃபாரன்சிக் தடயமும் போலீஸ் கிடைக்கல, ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்கல, ஒரு கார் டயர் இம்ப்ரெஷன் கிடைக்கல, ஃபுட் பிரிண்ட் கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன், யாராவது ஒருத்தவங்களை சுட்டு கொலை பண்ணும்போது ஷெல் கேஸ்னு ஒன்று வரும், அதை வச்சு ஃபியூச்சர்ல அந்த கொலைகாரனை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இவ்வளவு பதட்டத்திலையும் இவங்களை சுட்டு கொலை பண்ணதுக்கு அப்புறம் அந்த கொலைகாரன் அந்த ஒரே ஒரு ஷெல் கேஸையும் எடுத்துட்டு போயிருக்கான்.
இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அந்த கொலைகாரனுக்கு தான் என்ன பண்ண போறோம், என்ன மாதிரிலாம் எவிடன்ஸ் போலீஸுக்கு கிடைக்குங்கிறத எல்லாமே தெளிவா தெரிஞ்சதுனால தான் போலீஸுக்கு ஒரு சின்ன தடயம் கூட விடாம அவ்வளவு பெர்ஃபெக்டா ஒரு கிரைம் பண்ணிட்டு போயிருக்கான். இப்போ கொலை செய்யப்பட்ட ஹெதருங்கிற இந்த பெண்மணியை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஸ்டீஃபன்கிற ஒரு நபர் கூட திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த நபர் கூட ஒரு ரெண்டு மூணு வருஷம் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கார்சன்கிற ஒரு பையன் பிறந்திருக்கான். ஒரு ஸ்டேஜில் தன்னோட கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா ஸ்டீஃபன் இருந்து டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்த தம்பதிகளுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, குழந்தைகள் இருந்துச்சுன்னா அந்த குழந்தையோட கஸ்டடி யாருக்கு போகணுங்கிற மாதிரி தான் பிரச்சனை இருக்கு. பட் இவங்க அந்த கஸ்டடி சம்பந்தமான கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கிறதுனால இவங்களுக்குள்ள எந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருக்குன்னா, ஒரு வாரம் குழந்தை இவங்ககிட்ட இருக்கும், ஒரு வாரம் இவங்க கிட்ட இருக்குங்கிற மாதிரி மாறி மாறி இந்த குழந்தைய அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, சைல்டு கஸ்டடியை ஹேண்ட் ஓவர்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. That means இப்போ ஹெதர் ஒரு வாரம் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க, அதுக்கு அடுத்த வாரம் தன்னோட முன்னாள் கணவர் ஸ்டீஃபன் கிட்ட குழந்தைய கொடுக்கணும். அதுக்கு இவங்க காமனான ஒரு பிளேஸ்ல மீட் பண்ணணும். சில பேர் கம்ஃபர்டபுள் அந்த வீட்டுக்கு வர சொல்லுவாங்க. பட் சில பேர் மனசு ரொம்ப கசப்பான ஒரு அனுபவத்தோட பிரிஞ்சுட்டாங்கன்னா வீட்டுக்கு வர சொல்ல மாட்டாங்க. பொதுவான ஒரு இடத்துல மீட் பண்ணி தான் இந்த மாதிரி கஸ்டடி ஹேண்ட் ஓவர் நடக்கும். ஸோ அதுக்காக தான் இவங்க டார்கெட்டுங்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்க கார் பார்க்கிங் லாட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எப்பெல்லாம் ஒருத்தரோட கஸ்டடி முடியுதோ அவர் வந்து குழந்தைங்க கொடுத்துட்டு போவாரு. ஒன்னு ஹெதர் கிட்ட கொடுத்துட்டு போவாரு, இல்ல ஹெதர் தன்னோட கணவர் கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் கார்சன்கிற இந்த பையன் ஸ்டீஃபன் கிட்ட ஒரு வாரம் இருந்துட்டு இதே கார் பார்க்கிங்க்கு வந்து தன்னோட மனைவி கிட்ட, அதாவது முன்னாள் மனைவி கிட்ட தன்னோட குழந்தைய ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு ஸ்டீஃபன் போயிருக்காரு. பட் ஸ்டீஃபன் போன அஞ்சு நிமிஷத்துக்குள்ளதான் இந்த கொலை நடந்திருக்கு. பட் ஆட்டோமேட்டிக்கா இப்போ அவங்க கணவர் ஸ்டீஃபன் மேலதான் சந்தேகம் வரும். Because Stephen வந்து குழந்தையை கொடுத்துட்டு போனதுக்குரிய சிசிடிவி காட்சிகளும் பதிவாயிருக்கு. பட் அவர் குழந்தையை கொடுத்துட்டு நெடுந்தூரம் நடந்து போனதுக்குரிய காட்சிகளும் பதிவாயிருக்கு. பட் அந்த காட்சிகள் பதிவான அடுத்த ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஹெதர் கொலை செய்யப்பட்டதுனால ஸ்டீஃபன் அவ்வளவு தூரம் போய் திரும்ப வந்து தன்னோட மனைவியை கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க கணவர் இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. அப்படி இருந்தா கூட சந்தேகத்தின் அடிப்படையில இந்த கணவர் ஸ்டீஃபனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. என்னதான் தன்னோட முன்னாள் மனைவியா இருந்தா கூட அவங்களோட ஒரு திருமண வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு குழந்தை பெற்றிருக்காரு. அந்த பெண்ணோட மரணம் இவருக்கு ஒரு சின்ன தாக்கத்தை கூட ஏற்படுத்தலைங்கிறத போலீஸால உணர முடியுது. ஏன் அவங்க இறந்து மறுநாள் கழிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு வரும்போது இறந்து போன தன்னோட முன்னாள் மனைவியை பத்தி அவ்வளவு குறை சொல்றாரு. அவ எனக்கு ஒரு சரியான மனைவியா இருந்ததில்ல, என்னோட குழந்தைக்கு ஒரு சரியான அம்மாவா இருந்ததில்ல, மொத்தத்துல ஒரு குடும்ப பெண்ணா அவ இருந்ததே இல்லைன்ட்டு மாறி மாறி இறந்து போன அந்த பெண்ணை பத்தி குறை சொல்றதே போலீஸுக்கு கொஞ்சம் நெருடலா படுறதுனால ஒருவேளை இந்த ஸ்டீஃபனுக்கும் ஹெதரோட கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமாங்கிற சந்தேகம் மேலும் மேலும் அதிகப்படுது. போலீஸோட இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி இந்த ஸ்டீஃபனை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டீஃபன் மேல பலவிதமான கிரிமினல் வழக்கு இருக்கு. ரீசெண்டா ஒரு ராபரி கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு பரோல்ல வெளியில வந்திருக்கான். அப்படி வந்தவன் தான் கடைசியா ஹெதரை மீட் பண்ண போகும்போது ஹெதர் இறந்து போயிருக்காங்க.
ஸோ இவன் பேசிக்காவே ஒரு கிரிமினல். இவனோட சைல்டோட கஸ்டடி இவனுக்கு முழுவதுமா தேவைப்படுறதுனால ஸ்டீஃபன் தான் தன்னோட மனைவியை கொலை பண்ணிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. அவங்க சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி பேக்ரவுண்ட் செக்ல என்ன தெரிய வருதுன்னா, இனிஷியல் ஸ்டேஜ்ல இந்த ஹெதர் ஸ்டீஃபனோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க கொண்டு போய் தன்னோட குழந்தையை விடுறதும் கூப்பிடுறதும் இப்படிதான் இருந்திருக்காங்க. பட் ஒரு ஸ்டேஜ்ல ஸ்டீஃபன் தன்னோட குழந்தைய ஹெதர் கிட்ட விடும்போதும் வாங்க வரும்போதும் அன்னெசரியா ரெண்டு மூணு ஆண்களை கூட கூட்டு வந்தது ஹெதருக்கு பயங்கர அன்கம்ஃபர்டபுளா இருந்ததுனால ஹெதர் தெளிவா சொல்லிட்டாங்க, இனிமேல் உன்னோட வீட்டுக்கு நான் வர மாட்டேன், என் வீட்டுக்கு நீ வர வேணாம், நம்ம கஸ்டடி சேஞ்ச் ஓவரை பொது வெளியில வச்சுக்கலாம், டார்கெட்டுங்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்டோட கார் பார்க்கிங்ல வச்சுக்கலாம், அதுவும் பகல் நேரம் தான் வரணுங்கிற மாதிரி தெளிவா சொல்றாங்க. ஸோ ஹெதர் தன்னோட முன்னாள் கணவர்கிட்ட இவ்வளவு இன்செக்யூரா இருந்ததுனால கண்டிப்பா ஸ்டீஃபனுக்கும் இந்த கொலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறதான் போலீஸோட முழுவதுமான ஒரு நம்பிக்கை. ஜென்ரலா எந்த கேஸ்லையும் போலீஸ் நினைக்கிறாங்க, இல்ல ப்ராசிக்யூட்டர் நினைக்கிறாங்க, ஃபாரன்சிக் நினைக்கிறாங்க, இதை நம்புறோம் அதை நம்புறோம், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. எவிடன்ஸ் இருக்கா, தடயங்கள் இருக்கா, ஐ விட்னஸ் இருக்கா, ஸ்ட்ராங்கான பிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கா, ஃபாரன்சிக் எவிடன்ஸ் இருக்கா, இப்படிதான் பார்ப்பாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த கேஸ்ல என்னதான் ஸ்டீஃபனை சந்தேகப்பட்டா கூட அவரை இந்த கேஸ்ல லிங்க் பண்றதுக்கு ஒரு சின்ன தடயம் கூட கிடைக்கல. இப்படி போலீஸ் தடயமே இல்லாம திணறிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்க ஆரம்பிக்குது. எங்க கொலை நடந்ததோ அந்த பார்க்கிங் லாட்டுக்கு பின்னாடி ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல்ல வெளியூர்ல இருந்து வேலைக்கு வந்த ஒரு டிரைவர் அந்த ஹோட்டல் ரூம்ல தங்கியிருக்காரு. ஈவினிங் ரிலாக்ஸா அந்த ஹோட்டல் ரூமுக்கு வெளியில வந்து ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கும்போது, அதாவது இந்த கொலை நடந்த முந்தின நாள் அவர் வெளியில ரிலாக்ஸா நின்றுட்டு இருக்கும்போது சந்தேகப்படும்படியான ஒரு நபர் பினாக்குலரை வச்சு தூரத்துல இருந்து இந்த டார்கெட்ங்கிற சூப்பர் மார்க்கெட்டோட கார் பார்க்கிங் லாட்டை க்ளோஸா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அதுவும் அந்த நபரை பார்க்கும் போதே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஒல்லியான ஒரு தேகம், பட் அந்த தேகத்துக்கு சூட்டே ஆகாத மாதிரி இவ்வளவு பெரிய முடி மீசையெல்லாம் வச்சுட்டு பார்க்கறதுக்கே ஒரு கேலி பொருள் மாதிரி தெரியுது. மேலும் யாரா இவன் ஒரு ஒரு கார் பார்க்கிங்க போயிட்டு பினாக்குலர் வச்சு என்னடா பார்த்துட்டு இருக்காங்க, அப்போ அங்க வர்ற பெண்களை தவறா பாக்குறாங்களா, இல்ல ஏதாவது ஒரு கிரைம் பண்றதுக்கு பாக்குறாங்களாங்கிற மாதிரி இந்த டிரைவருக்கு அந்த நபர் மேல ஒரு அட்டென்ஷன் ஏற்படுது. சரி, அவர் ஃப்ரீயா விட்டுட்டாரு. மறுநாள் காலையில பாக்குறாரு, அப்பவும் அதே நபர் இதே மாதிரி பினாக்குலரை வச்சு கம்ப்ளீட்டா அந்த கார் பார்க்கிங்கோட ப்ளூ பிரிண்டையை இப்படி எடுத்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது இவருக்கு ஒரு சந்தேகம் வருது. கண்டிப்பா இந்த நபர்கிட்ட ஏதோ ஒரு தவறு இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்கிற மாதிரி உறுதியா தெரிஞ்சா கூட நம்மளுக்கு எதுக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் போயிட்டாரு. இப்போ இந்த டிரைவர் வந்து போலீஸ் கிட்ட இந்த விஷயத்த சொன்னா கூட ஏற்கனவே அந்த கொலைகாரன் எப்படி இருந்தாங்கிறத ஐ விட்னஸ் சொல்லியிருக்காங்க, அதே தான் அந்த டிரைவர் சொல்றாரு. பட் இந்த டிரைவர் சொன்னதுனால இந்த கேஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் நடக்க போதா, அந்த கொலைகாரன் ரெண்டு நாளா வந்து நோட்டம் விட்டுட்டு போயிருக்கான்ப்பா, அவ்வளவுதானே தெரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தா அங்கதான் இந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த டிரைவர் கேஷுவலா சந்தேகப்படும்படியான அந்த நபரோட ஒரு பிக்கப் ட்ரக்கை பார்த்திருக்காரு. ஒயிட் கலர்ல ஒரு பிக்கப் ட்ரக் இருந்திருக்கு. அந்த பிக்கப் ட்ரக்கோட பேக் சைட்ல வீலுக்கு பின்னாடி ரெண்டு பிளாக் கலர்ல ஒரு ரிங் மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கிறத பாக்குறாங்க.
ஒயிட் கலர் பிக்கப் ட்ரக்ல இந்த மாதிரி பிளாக் கலர்ல ஒரு ரிங்கு மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சது அவருக்கு கொஞ்சம் வித்தியாசமா பட்டதுனால இந்த நபர் மேல ஒரு சந்தேகமும் இருக்கிறதுனால இதை அவர் மைண்ட்ல ஏத்திக்கிட்டாரு. இப்போ இந்த தகவலை போலீஸ் கிட்ட சொல்றாரு. இந்த தகவல் தான் இந்த கேஸையே சால்வ் பண்ண போது. இப்போ போலீஸுக்கு இந்த கேஸ்ல ஒரு நம்பிக்கை வருது. இந்த கொலைகாரன் விக்கு வச்சிருப்பான், மீசை வச்சிருப்பான், அதெல்லாம் சரி, அதையும் தாண்டி அவன் ஒயிட் கலர்ல ஒரு பிக்கப் ட்ரக் வச்சிருப்பான். அந்த பிக்கப் ட்ரக்கோட அந்த பிளாக் கலர் ரிங் அப்படிங்கிறதான் ஒரு யூனிக்கான ஐடென்டிட்டின்னு அந்த ஏரியா ஃபுல்லா போலீஸ் சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் என்னதான் அந்த ஒயிட் கலர் பிக்கப் ட்ரக்கை வலை வீசி தேடிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த ஸ்டீஃபனோட குடும்பத்தை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் கொலை செய்யப்பட்ட ஹெதரை எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு விசாரிக்கும் போது இந்த ஸ்டீஃபனோட அம்மா பேரு ஜோயன்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க இந்த ஹெதரை ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஈவன் அவங்க கிட்ட கூட போலீஸ் விசாரணை பண்ணும்போது இந்த ஸ்டீஃபனோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஹெதர் ஒரு நல்ல பெண்மணியா என்னோட பையனுக்கு மனைவியா இருந்ததில்ல, பல ஆண்களோட சுத்திட்டு இருக்கான்னு தவறான ஒரு பதிவை எல்லார்கிட்டையும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. தவிர உண்மையில ஹெதருக்கு நிறைய ஆண்களோட தொடர்பு இருந்துச்சா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒட்டுமொத்தத்தில் ஸ்டீஃபனுக்கும் அவங்க அம்மாக்கும் ஹெதரை சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிறதான் போலீஸோட விசாரணையில தெரிய வருது. இந்த டயத்துல ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபைனலா அந்த ஒயிட் கலர் பிக்கப் ட்ரக்கை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்குரிய ஓனர் யாருன்னு தெரிய வரும்போது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. சந்தேகப்படும்படியான அந்த ஒயிட் ட்ரக் யாருக்கு சொந்தமானதுன்னா, கொலை செய்யப்பட்ட ஹெதரோட கணவரோட அம்மா, ஹெதரோட மாமியார் ஜோ என்கிற அந்த பெண்மணிக்கு சொந்தமானதுங்கிறது போலீஸுக்கே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இப்ப ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, ஹெதரோட மாமியாரே ஒரு ஆண் மாதிரி விக்கு வச்சுட்டு மீச வச்சுட்டு வேஷம் போட்டு வந்து ஹெதரை சுட்டு கொலை பண்ணிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாமியார் ஜோயன் வேற ஒரு நபரை அரேஞ்ச் பண்ணி தன்னோட ட்ரக்கை அவங்கிட்ட கொடுத்து இந்த ஹெதரை கொலை செய்ய சொல்லியிருக்கணுங்கிற மாதிரி போலீஸுக்கு கிளியரா புரியுது. இப்போ ஜோயன்கிற அந்த பெண்மணியை டைரக்டா விசாரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பையனை வர சொல்றாங்க. அந்த பையன்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க உங்ககிட்ட ஒரு சிசிடிவி காட்சி காமிப்போம், அதுல இருக்கிற நபரோட ஃபேஸ் கிளியரா தெரியல, பட் அந்த நபரோட உடல் மொழியை வச்சு அதை யாருன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமராவை காமிக்கிறாங்க. அதை அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்காரு. Because அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கொலைகாரனோட நடையே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுனால இதை பார்த்த உடனே இவர் பயங்கர யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே அந்த ஸ்டீஃபனோட ஃபேஸ் மாறிட்டே இருக்கு. அப்ப போலீஸ் ஆஃபீஸர் கேட்கிறாரு, எனக்கு என்னமோ இதை பார்க்க உங்க அம்மா மாதிரி இருக்குல்ல அப்படின்னு கேட்க விட்டு அப்படி ஸ்டீஃபனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எஸ், எனக்குமே அப்படிதான் தோணுது. ஓ my God, என்னோட அம்மா தான் இது, நான் உறுதியாக சொல்லுவேன். நான் எங்கள் அம்மா கூட எவ்வளோ வருஷம் இருந்திருக்கேன், அவங்க என்னதான் விக்கு வச்சாலும் மீசை வச்சாலும் நடந்து போகிற ஸ்டைலை வச்சு சொல்லுவேன், இது எங்கள் அம்மா தான். அப்போ எங்கள் அம்மா தான் என்னோட முன்னாள் மனைவியை கொலை பண்ணாங்களான்னு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாரு. ஈவன் பயங்கரமாக கத்தி கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு.
அவரோட உடல் மொழியும் அவரோட உண்மையான அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் பார்க்கும்போது கண்டிப்பா ஹெதரோட கொலைக்கும் அவங்க கணவர் ஸ்டீஃபனுக்கும் தொடர்பு இல்லைங்கிறது போலீஸுக்கு தெரியுது. மேபி அவங்க அம்மா ஜோயன் இண்டிவிஜுவலா ஆக்ட் பண்ணி தான் தன்னோட முன்னாள் மருமகளை போட்டு தள்ளியிருப்பாங்களோன்னு தோணுது. சரி, இதை உறுதிப்படுத்துறதுக்காக போலீஸ் ஸ்டீஃபன் கிட்ட என்ன சொல்றாங்க, ஸ்டீஃபன் நீ ஒன்று பண்ணு, உங்க அம்மாக்கு உடனே கால் பண்ணு, நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்துட்டேன், ஏன்ட்ட ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சாங்க, அதுல இருக்கிற நபர் நீ மாதிரி தெரியுது, நீ தான் ஹெதரை கொலை பண்ணையானு நீ டைரக்டா ஒரு கொஸ்டின் கேளுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்கு கால் பண்ணி சொல்றாங்க. இவரும் தன்னோட அம்மாக்கு கால் பண்றாரு. நான் அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஒரு ஃபுட்டேஜ் காமிச்சாங்க, அது நீ மாதிரி தெரியுது, உண்மையை சொல்லு, நீ தானே ஹெதரை கொலை பண்ணன்னு அவர் கேட்கிறாரு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, what nonsense, நான் உண்மையிலே ஹெதரை கொலை பண்ணல, நீ யாரையோ பார்த்துட்டு என்ன ஏன்டா சொல்ற, நான் சம்பந்தப்பட்ட நாள்ல ஊர்லேயே இல்லடா, நான் கொலையே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஜோயன் முழுவதுமா மறுப்பு தெரிவிக்கிறாங்க. போலீஸ் இது எக்ஸ்பெக்டட் தான். Because உண்மையிலேயே ஜோயன் கொலைகாரனா இருந்தா இவ்வளவு பக்காவா பிளான் பண்ணி ஒரு கொலையை பண்ணியிருந்தா அவ்வளவு சீக்கிரம் கன்ஃபெஷன் பண்ணிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ பட் இப்போ போலீஸுக்கு கிளியரா புரியுது, இந்த ஸ்டீஃபனோட உண்மையான அந்த எமோஷன்ல இருந்து அவங்க அம்மா தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாங்கன்னு. இப்போ அடுத்தபடியா போலீஸ் சந்தேக வளையத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜோயன்கிற பெண்மணி, அதாவது ஸ்டீஃபனோட அம்மாவை விசாரணை கூட்டிட்டு வராங்க. அந்த பெண்மணி ஏதோ பயப்படுவாங்க, கத்தி கதறி அழுகுவாங்கன்னு பார்த்தா அவ்வளவு திமிரா எந்தவித பயமும் இல்லாம போலீஸுக்கு சவால் விடுற மாதிரி அந்த இன்வெஸ்டிகேஷனை எதிர்கொள்றாங்க. அதுவும் அவங்க அந்த இன்வெஸ்டிகேஷன்ல உட்கார்ந்துருக்க உடல் மொழியை நீங்க இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும். அவ்வளவு கேஷுவலா கால் மேல கால் போட்டு போலீஸையே வந்து பாடுறாங்கிற மாதிரி சொல்றாங்க. போலீஸ் என்ன மாதிரிலாம் கிடுக்கு பிடி போட்டு கேள்வி கேட்டாலும் இவங்க சொல்ற ஒரே பதில், எனக்கும் ஹெதரோட கொலைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஏன் ஹெதர் கொலை செய்யப்பட்டப்ப நான் இந்த ஊர்லயே இல்ல, என்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக இங்க இருந்து சில மைல் தூரம் இருக்கிற இன்னொரு ஊருக்கு நான் போயிருந்தேங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கொலை நடந்தது சாயங்காலம் அஞ்சு முப்பதுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள. இப்போ இவங்க என்ன பண்றாங்க, சாயங்காலம் ஏழே கால் மணிக்கு கொலை எங்க நடந்ததோ அங்க இருந்து ஒரு மணி நேரம் டிராவல் பண்ற டிஸ்டன்ஸ்ல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்ல நான் டின்னர் சாப்பிட்டுட்டு இருந்ததுக்குரிய ரெசிப்டையும் போலீஸ் கிட்ட காமிக்கிறாங்க. அதாவது நான் என்னோட அம்மாவை பார்க்க போனேன், ஆண்டு வேலை ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் மதியம் மூணு மணிக்கெல்லாம் அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிட்டேன், நான் எப்படி சார் ஹெதரை கொலை பண்ண முடியுங்கிற மாதிரி இவங்க போலீஸுக்கு திரும்ப ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாங்க. இவங்க என்னதான் திரும்ப திரும்ப நோ நோன்னு சொன்னா கூட, இவங்க என்னதான் ஒரு ஆதாரத்தை காட்டினா கூட ஜோயன் தான் இந்த கொலையை பண்ணிருக்கணுங்கிறத போலீஸ் உறுதியா நம்புறாங்க. இப்ப அதனால போலீஸ் என்ன மாதிரி ஒரு டெஸ்ட் பண்றாங்கன்னா, அஞ்சே முக்கால் மணிக்கு இந்த கொலை நடக்குதுன்னா ஆறு மணிக்கு இந்த ஊர்ல இருந்து காரை எடுத்தா இவங்க ஏழு பத்தொன்பது மணிக்கு எந்த ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டாங்களோ அந்த ரெஸ்டாரண்ட்டை ஒன் ஹவர் பிப்டீன் மினிட்ஸ்ல ரீச் பண்ண முடியுமான்னு போய் ட்ரை பண்ணி பார்த்தா அந்த டெஸ்ட் பாஸ் ஆனதுனால கண்டிப்பா இங்க இந்த கொலையை பண்ணிட்டு ஜோயனால அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்க முடியுங்கிறதான் போலீஸோட நம்பிக்கை. ஜென்ரலா நம்ம என்ன பண்ணுவோம், ரெகுலரா எவ்வளவு ஹோட்டல்ல போய் சாப்பிட்றோம், ஏதாவது ஒரு ரெசிப்டை பத்திரமா வச்சிருப்போமா, ஏன் பாதி நேரம் பில்லு கூட கேட்க மாட்டோம். ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாயங்காலம் ஒரு நூடுல்ஸ் மாதிரி ஒரு பொருள் சாப்பிட்டதுக்குரிய அந்த ரெசிப்டை பத்திரமா வச்சு அதுல இவங்க நேம் போட்டு பில்லு வாங்கி அதை போய் போலீஸ் கிட்ட கொடுக்கறதுனால தான் கொலை நடந்தப்ப இந்த ஏரியாவிலே இல்லைங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உண்டு பண்றதுக்காண்டி தான் இந்த ரெசிப்ட் அவங்க காமிக்கிறாங்க அப்படிங்கிறத போலீஸால உணர முடியுது. இப்போ போலீஸ் அந்த ரெட் கலர் பிக்கப் ட்ரக்கை ஃபுல்லாக சோதனை பண்ணும்போது அதுல ரெண்டு மிக மிக முக்கியமான தடயங்கள் கிடைக்குது. நான் நிறைய கிரைம் கேஸ்ல சொல்லியிருக்கேன், நம்ம யாரையாவது துப்பாக்கியை வச்சு சுடும்போது கன் ரெசிடியூன்னு சொல்லுவாங்க, அந்த பார்ட்டிகல் கேஸ் பார்ட்டிகல் நம்ம கையில வந்து ஒட்டிக்கும். ஸோ இவங்களோட அந்த காரோட ஸ்டீரிங் வீலை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல நிறைய கன் ரெசிடியூ பவுடர் இருக்கிறதுனால இவங்க இந்த கொலையை பண்ணிட்டு தன்னோட காரை டிரைவ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த காரோட ஸ்டீரிங் வீல்ல இந்த கன் ரெசிடியூ பவுடர் எல்லாமே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் அவங்களோட அந்த பிக்கப் ட்ரக்குக்குள்ள சில ஹேர் சாம்பிளை கண்டுபிடிக்கிறாங்க. பட் அது ஒரு ரியல் மனுஷனோட ஹேர் சாம்பிள் கிடையாது, அது ஒரு விக்குல இருந்து வந்த ஹேர் சாம்பிள்ங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க விக்கு போட்டு தான் அந்த கொலையை பண்ணியிருப்பாங்கிறதையும் போலீஸ் சந்தேகப்படுத்துறதுனால இப்போ இந்த காருக்குள்ளேயும் நிறைய தடயங்கள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா இவங்க தான் இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்ககிட்ட கன்ஃபெஷன் வாங்குறதுக்காக ரெண்டாவது முறையா ஜோயனை இன்வெஸ்டிகேஷன் கூப்பிடுறாங்க. பட் இந்த டைம் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் இருந்ததை விட ரெண்டு மடங்கு ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க. போலீஸ் கிட்ட சரியான எவிடன்ஸ் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். Because நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இவங்க தான் சுட்டு கொலை பண்ணாங்கிறத நேருக்கு நேரா யாரும் பார்க்கல. இவங்க வச்சிருந்த துப்பாக்கியால தான் சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை, சரியான ஐ விட்னஸும் இல்லை. ஏன் இந்த கொலை நடந்தப்போ கொலைகாரனை பார்த்த சில பேர் ஒரு கம்பாசிட் ஸ்கெட்ச் வரைஞ்சிருக்காங்க. அந்த கம்பாசிட் ஸ்கெட்சுமே யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்கு. Because அந்த கம்பாசிட் ஸ்கெட்சில் இருக்கிற அந்த போட்டோ எப்படி இருக்குன்னா ஒரு விக் இருக்கிற மாதிரி, மீசை வச்ச மாதிரியும் ஒரு ஆண் மாதிரி இருக்கிறதுனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் எவனோ ஒருத்தன் சுட்டு கொலை பண்ணிட்டு போயிட்டான், அதுக்கு நான் ஒரு பெண், என்ன போய் இப்படி பழி சுமத்துறீங்களேன்னு போலீஸ் கிட்ட எந்த ஒரு தடயமும் இல்லைங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் போலீஸுக்கு பயங்கரமான ஒரு டஃப் கொடுக்குறாங்க. நான் நிறைய கிரைம் கேஸ்ல சொல்லியிருக்கேன், ஒன்று பிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கணும், இல்லை ஃபாரன்சிக் எவிடன்ஸ் இருக்கணும், இல்லை ஸ்ட்ராங்கான ஒரு டிஎன்ஏ மாதிரியோ இல்லை ஐ விட்னஸ் நேருக்கு நேரம் பார்த்த எவிடன்ஸ் இருக்கணும். இந்த ஜோயனுக்கு அகேன்ஸ்டா இருக்கிற எல்லா எவிடன்ஸுமே சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ். மோட்டிவ் இருக்கு, ஓகே, தன்னோட பையனுக்கு தன்னோட பேரனோட ஃபுல் கஸ்டடியும் வரணுங்கிறதுக்காண்டி தன்னோட மருமகளை கொலை பண்ணிருக்கலாம், அதுக்குரிய மோட்டிவ் இருக்கு. பட் இவங்க தான் கொலை பண்ணாங்கிறத யாராலையும் உறுதிப்படுத்த முடியல. ஏன் அவங்க வீட்டில் கொலை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியும் கண்டுபிடிக்கல. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு அகேன்ஸ்டா எந்த ஒரு தடயமும் இல்லாம இருந்தா கூட சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸை வச்சு ஹெதரை இவங்க தான் கொலை பண்ணிருப்பாங்கன்னு ஃபைனலா ஜோயன்கிற இந்த பெண்மணியை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த வழக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போது ப்ராசிக்யூட்டருக்கு நல்லாவே தெரியும் இந்த வழக்கு ஒரு பெரிய சவாலான வழக்கா இருக்க போது, ஏன்னா ஸ்ட்ராங்கான எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு தெரியும். ஸோ கோர்ட்டில் இவங்க எந்த மாதிரி எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா, இவங்க காருக்குள்ள ஸ்டீரிங் வீல்ல கண்டுபிடிக்கப்பட்ட கன் ரெசிடியூ பவுடர், விக்லேருந்து வந்த ஹேர் சாம்பிள், இது எல்லாத்தையும் சொன்னா கூட இதுல மிக முக்கியமான எவிடன்ஸை ப்ராசிக்யூட்டர் சப்மிட் பண்றது என்ன அப்படின்னா, அவங்க பையன் ஸ்டீஃபனை கூப்பிட்டு விசாரணை கூட்டிட்டு வரும்போது இந்த சிசிடிவி காட்சிகளை கொலைகாரனோட ஃபுட்டேஜை காமிக்கும் போது அதை பார்த்து என்னோட அம்மா தான் சொல்லி கத்தி கதறி அழுதிருக்காரு. அதுதான் இது ஒரு மிக முக்கியமான எவிடன்ஸா பார்க்கப்படுது. பட் அப்படி இருந்தா கூட இவங்களை அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்கு போகும்போது ஸ்டீஃபன் அப்படியே பேக் அடிக்கிறாரு. அப்போ போலீஸ் என்னை மிரட்டி இந்த கன்ஃபெஷன் வாங்கிட்டாங்க, இப்போ நான் சொல்றேன் அந்த சிசிடிவி காட்சிகள் இருக்குது எங்க அம்மா கிடையாதுங்கிற மாதிரி இவர் என்னதான் மாத்தி சொன்னா கூட கோர்ட்ல இந்த ஜோயனுக்கு அகேன்ஸ்டா physical evidence, forensic evidence, D N A evidence எதுவுமே இல்லாம இருந்தா கூட அந்த ஜோயனை விசாரணை பண்ண அந்த வீடியோ கிளிப்பிங்க ஜட்ஜிக்கு போட்டு காமிக்கிறாங்க. அதுல இந்த ஜோயன் காட்டின ஆட்டிடியூடை பார்த்து அவரே மிரண்டு போயிட்டாரு. கண்டிப்பா இது ஒரு சாதாரண பெண்மணி இல்லைங்கிறது ஜட்ஜிக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இந்த வழக்குல ஃபைனலா ஜோயன் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யறாங்க. அதுக்குரிய மிக முக்கியமான ஆதாரத்தை ஜூரி எதுல இருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்க சொந்த பையன் கத்தி கதறி தன்னோட அம்மா தான் சொல்லி கன்ஃபெஷன் கொடுத்தான் பாத்தீங்களா, அதுல அவன் உண்மையிலேயே அழுதுருக்கான், அவன் நடிக்கலைங்கிறத எல்லாருமே நம்புறதுனால இந்த ஜோயன் தான் தன்னோட முன்னாள் மருமகளை கொலை பண்ணியிருப்பானே. அமெரிக்க நீதிமன்றத்தில் இவங்க குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு ஜோயனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. முப்பது வருடங்கள் கழித்து அவங்களுக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியான ஆதாரங்கள் இல்லாம தனக்கு தவறா தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு இந்த தீர்ப்பையும் தண்டனையும் ரத்து செய்ய கோரி பல முறை அவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. பட் அவங்களோட மேல்முறையீடு மனுக்கள் எல்லாமே நிராகரிக்கப்படுது. நீங்க உங்க தண்டனை காலத்தை அனுபவிச்சுதான் ஆகணுங்கிற மாதிரி தான் தீர்ப்பு சொல்றாங்க. பட் ஜெயில இருந்துட்டு இருக்க இந்த ஜோயன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலையை நான் பண்ணல, தவறான ஒரு நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு, இதுவரைக்கும் நான் பண்ணாத கொலைக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், நான் ஒரு நிரபராதின்னு கத்தி கதறி அழுதுட்டு இருக்காங்க. பட் அப்போ ஒரு இன்டர்வியூல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பையன் சொன்ன ஒரு ஆதாரத்தை வச்சு தான் எனக்கு தண்டனை கொடுத்தாங்க. என் பையன் ஏதோ ஒரு எமோஷனலா சொல்லியிருக்கலாம், இல்ல போலீஸ் மிரட்டி கன்ஃபெஷன் வாங்கியிருக்கலாம், பட் என்னோட பையன் மேல எனக்கு எந்த விதமான கோபமும் கிடையாது, எப்பவுமே அவன் எனக்கு பையன் தாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து எல்லாத்தையும் நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும், கொலை செய்யப்பட்ட இந்த ஹெதரோட பையனோட கஸ்டடி யாருக்கு போச்சுன்னா ஹெதரோட அம்மா அப்பா கிட்ட தான் இந்த குழந்தை பாதுகாப்பா வளருங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பா கஸ்டடி கொடுத்துட்டாங்க. Because Steve ஏற்கனவே சரியில்லாதவன், அவங்க அம்மா ரொம்ப மோசமானவங்க, அவங்க தான் கொலை பண்ணி ஜெயிலுக்கு வந்தாங்க. அதனால ஹெதரோட அம்மா அப்பா தான் இந்த கார்சனை வளர்க்கறதுக்கு சரியான நபர்னு குழந்தையோட ஃபுல் கஸ்டடியும் ஹெதரோட அம்மா அப்பாவுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மோட்டிவ் என்னவா இருக்கலாங்கிற மாதிரி ப்ராசிக்யூட்டர் திங்க் பண்றாங்கன்னா, இந்த ஜோயன் ரொம்ப நாளாவே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அந்த கார்சனோட கஸ்டடி தன்னோட பையன் ஸ்டீவனுக்கு தான் முழுவதா வரணும், அதுக்கு இடையூறா இருக்கிற இந்த ஹெதரை போட்டு தள்ளணுங்கிற ஒரு பிளான்ல தான் போட்டு தள்ளியிருக்காங்க. பட் கடைசி வரைக்கும் இதுல ஸ்டீஃபனுக்கு எந்த தொடர்பும் இல்லைங்கிறதான் போலீஸ் திங்க் பண்றாங்க. Because அந்த கன்ஃபெஷன்ல சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது இந்த ஸ்டீஃபன் கொடுத்த ரியாக்ஷன் உண்மையிலே ஹானஸ்டா இருந்ததுனால தன்னோட அம்மா தன்னோட முன்னாள் மனைவியை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த ஸ்டீஃபனுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஜெயிலில் இருக்கிறவங்க அவங்க நான் எதுவுமே கொலை பண்ணலைங்கிறாங்க. பொதுமக்கள் பல பேர்கிட்ட பலவிதமான கருத்து நிலவுது. உண்மையிலே இவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்களா, இல்லை தவறான ஒரு நபரை ஜெயிலில் பிடிச்சு அடைச்சிட்டாங்களாங்கிற மாதிரி மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக கருத்து சொல்லிட்டு இருந்தா கூட இந்த கேஸை பற்றி நான் என்ன பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன்னா, பிசிக்கல் எவிடன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களோட காரோட ஸ்டீரிங் வீலில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கன் ரெசிடிவ் பவுடர் ஒரு மிகப்பெரிய எவிடன்ஸாக பார்க்கப்படுது. அதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, ஸ்டீஃபன் தன்னோட அம்மாவை ஃபர்ஸ்ட் டைம் அந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது அவர் கொடுத்த ரியாக்ஷன் உண்மையாக இருந்ததுனால கண்டிப்பாக ஜோயன் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. நம்மளோட முன்னாடி கிரைம் கேஸ்ல நான் நிறைய சொல்லியிருக்கேன், வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. அதுவும் இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும்போது கணவன் மனைவியை கொல்றதும் மனைவி கணவனை கொல்றதும் சைல்டு கஸ்டடியில் வர்ற பிரச்சனையில குழந்தையோட கஸ்டடியை ஃபுல்லாக எடுத்துக்கிறதுக்காக ஸ்பௌஸை போட்டு தள்ளுறதும் எவ்வளவோ கேசஸ் பார்த்துருக்கோம். நான் முன்னாடி சொன்னதான் இதுலையும் சொல்றேன். இந்த மாதிரி வன்முறையில போனால் அதிகமாக பாதிக்கப்படுறது உங்க குழந்தை தான். உங்க குழந்தை உங்ககிட்ட இருக்கணும், அந்த குழந்தை எனக்கு மட்டும் தான் வேணும், அந்த குழந்தை மேல இவ்வளவு அன்பு இருக்கிறதுனால தான் ஒருத்தர் கொலை பண்ற ரேஞ்சுக்கு போறீங்க. பட் உண்மையிலேயே இந்த கிரைமை கண்டுபிடிச்சிட்டா என்ன ஆகும்? ஒரு பார்ட்னர் கொலை செய்யப்பட்டிருப்பாங்க, இன்னொருத்தவர் அவங்களை கொலை பண்ண குற்றத்துக்காக ஆயுள் ஃபுல்லா ஜெயிலில் இருக்க மாதிரி இருக்கும். அப்ப கடைசியில் உங்க குழந்தை தான் அனாதையாக்கப்படுது. ஸோ எந்த ஒரு திருமண வாழ்விலும் சரி, இந்த சைல்டு கஸ்டடி பிரச்சனையிலும் சரி, வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. பிடிக்கலையா கையை குலுக்கிட்டு பிரிஞ்சு போங்க. இல்ல ஒருத்தர் உண்மையிலேயே நம்ம குழந்தை இவங்க கிட்ட இருந்தா அந்த குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா, உங்க அம்மா அப்பா ரெண்டு பேத்துக்குமே குழந்தை மேல அக்கறை இருந்தா அந்த குழந்தை யாருக்கிட்ட வளர்ந்தா உண்மையிலே நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா அட்லீஸ்ட் அந்த குழந்தையோட எதிர்காலம் கூட நல்லா இருக்கும். பட் இந்த கேஸ்ல கொஞ்சம் வித்தியாசமா நடந்திருக்கு. கணவர் கொலை பண்ணாம கணவரோட அம்மா இடையில புகுந்து சம்பந்தம் இல்லாம கொலை பண்ணிருக்காங்க. மேபி அந்த மாமியார் ரொம்ப இன்செக்யூரா ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஹெதர் மேல அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு. மாமியார் மருமகளை போட்டு தள்ளுறதுனால இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட யூகேல நடந்த ஒரு கேஸை பார்த்தோம். பட் நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன், ஒரு ஒரு சிங்கிள் ஒரு பையனாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மாவுக்கு வந்து அந்த பையன் மேலே ரொம்ப ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பயங்கர இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது தன்னோட பையனை இந்த மருமகளாக வர்ற அந்த பொண்ணு நம்ம கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிடுவாங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி வரும்போது என்ன பண்ணுவாங்க, அப்படியே டைட்டாக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. தன்னோட பையனை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க, தன்னோட மருமகளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. Because ரொம்ப ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறதுனால தான். இப்போ வீட்டுக்கு வர மருமக கொஞ்சம் அமைதியான பொண்ணா, பிரச்சனை பண்ணாத பொண்ணா இருந்தா இந்த மாமியார் பண்ற டார்ச்சர்லாம் தாத்திட்டு அப்படியே அமைதியாக இருந்துட்டு போயிடுவாங்க. இது ஒரே பையன் அவங்க அம்மா கிட்ட வளர்ந்ததுனால அவனும் அம்மா சொல்லி கேட்டுட்டு போயிடுவான். இப்போ சில சமயம் வீட்டுக்கு வர பொண்ணு பயங்கர அடாவடியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தான் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வரும். பட் என்னோட பர்சனல் ஒப்பீனியன், உங்க பையனை, நான் சொல்றது மாமியார்களுக்கு சொல்றேன், உங்க பையனை ஒருத்தனுக்கு ஒரு ஒரு பொண்ணுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்க பையன் ஒன்றும் உங்களை விட்டு போக போறதில்ல. உங்க பையன் உடனே உங்களை மறந்துட்டு அந்த பொண்ணு முந்தானையை பிடிச்சிட்டுலாம் போக போறதில்ல.
அவங்களுக்குன்னு ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறீங்க. எவ்வளோ நாள் தான் ஒரு அம்மாவே பையனை வளர்த்துட்டு இருக்க முடியும்? அவனுக்குன்னு ஒரு குடும்பம், அவனுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், அவனுக்குன்னு ஒரு குழந்தைகள் பிறக்கும், அப்போ தான் பொறுப்பு வரும். தனியாக விட்டு வளர்த்தாதான் அப்படியே பையனை பொத்தி பொத்தி வளர்த்துருப்பாங்க. பட் திடீர்னு அவனை போய் திருமண வாழ்க்கையை வாழ சொன்னால் அவனுக்கு பொறுப்பே இருக்காது, என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஆக்சுவலி ஒரு கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு இருந்து வீட்டுக்கு வாடகை கட்டு, கரண்ட் பில் கட்டுறது கூட தெரியாது. ஸோ ஒரு ஸ்டேஜில் ஆச்சுன்னா அம்மாமார்கள் என்ன பண்ணணும், பையனை விட்டுட்டு தொலை தூரத்தில் இருந்து அவங்க சந்தோஷமாக வாழ்றதை பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு சும்மா பிடிச்சிட்டு நான் தான் வச்சுப்பேன் என் பையனை அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு கிடைக்கிற ஒரு ஸ்பேஸ் போயிடும்ல. Because ஒரு பொண்ணு ஒரு கணவனை நம்பி வர்றா, ஓகேவா? அவனை போயிட்டு கணவன் கூட ஆயிரம் கன ஒரு ஆயிரம் கனவுகளோட வர்றாங்க. கணவரோட இங்கே வெளியில போகணும், படத்துக்கு போகணும், டூரு போகணுன்ட்டு. சில வீட்டில் மாமியார் பார்த்துருப்பீங்க, எங்கே போனாலும் கூட வந்து ஜாயின் அடிச்சுப்பாங்க. இல்லை தன்னோட பையனையும் மருமகளையும் தனியாகவே போக விட மாட்டாங்க. அந்த மாதிரி மாமியார்லாம் நிறையா பார்த்துருக்கேன். இது வந்து மாமியாரை பற்றி. ஒரு மாமியார் தன்னோட பையனுக்கும் மருமகளுக்கும் எப்படி ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாளோ அதே மாதிரி ஸ்பேஸை வீட்டுக்கு வர்ற பொண்ணும் கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் அவங்கவுங்க ஸ்பேஸ் கிடைக்கும் போது யாருமே இன்செக்யூராக ஃபீல் பண்ண தேவையில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட் the end இது வந்து ஒரு ரெண்டு கையை தட்டினாதான் ஓசை வர்ற மாதிரி, இதுல இடையில இந்த பசங்க மாட்டிட்டு தான் பிரச்சனை ஆவாங்க. ஸோ வீட்டுக்கு வர பொண்ணு மாமியாரை புரிஞ்சுக்கணும், மாமியாரும் புரிஞ்சுட்டு அவங்கவுங்களுக்கு என்ன ஸ்பேஸ் கிடைக்குதோ அதை விட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதான் என்னோட ஒப்பீனியன். இந்த கேஸை பற்றி நீங்க என்ன நினைப்பீங்க? உண்மையிலேயே ஜோயன் தான் தன்னோட மருமகளை சுட்டு கொலை பண்ணியிருப்பாங்களா இந்த மாதிரி விக்கு மீசையெல்லாம் வச்சுட்டு, இல்லை வேற யாராவது பண்ணியிருப்பாங்களா, இல்லை இவங்க ஒரு ஹிட்மேன் வச்சு கொலை பண்ணியிருப்பாங்களா? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay safe, till then bye.